Hi brothers and sisters, welcome to my channel R S Entertainment eighty four. நாங்கள் ஸ்னேக் பார்க் பார்த்து முடிச்சுட்டு பக்கத்துலேயே malampuzhadam இருக்குன்றதுனால அங்கே பார்க்க வந்தோம். பார்த்தா அங்கே அவ்வளோ கூட்டம், எல்லாரும் வெக்கேஷனுக்கு வந்திருந்தாங்க போல். அவ்வளோ கூட்டம் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே மலம்புழா இந்த கேபிள் கார்லாம் இருக்குது. அப்புறம் இங்கே கார்டனும் இருக்குது, மலம்புழா கார்டன். பாருங்க என்ன கூட்டம் பாருங்க. அங்கே தூரத்தில் பார்த்தீங்களா I love மலம்புழான்லாம் இருக்கு. கூட்டத்தினால எங்களால் உள்ளே போக முடியல. சரி பக்கத்துலேயே ஃபேண்டசி பார்க் இருக்கு, அங்கேயாவது போகலான்னு பார்த்தா பார்க் க்ளோசிங் டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி, நாங்கள் போனது ஃபைவ் தேர்ட்டி. அதனால வந்துட்டு எதுவுமே எங்களால் பார்க்க முடியல. அவங்க உள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து ஒரு மேனுவலாக கொடுத்துருந்தாங்க. இது என்னென்னா வாட்டர் ரைட்ஸ் இருக்குது, அப்புறம் ரோலர் கோஸ்டர், அந்த மாதிரி அட்வென்ச்சரஸ் ரைட்லாம் இருக்குது. அப்புறம் விஆர் ப்ளே, த்ரீ டி, அதுக்கப்புறம் கிட்ஸ் பார்க்கும் உள்ள இருக்குது. இந்த ஃபேண்டசி பார்க்கில் வந்துட்டு காலையில் எயிட் தேர்ட்டிக்கு ஆரம்பித்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் தான் இருக்கும். அதனால வந்துட்டு உள்ளே நிறைய கேம்ஸ் வச்சுருந்தாங்க. நாங்கள் போனது ஃபைவ் தேர்ட்டின்றதுனால ஒன் ஹவரில் எதுவும் பார்க்க முடியாது. நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். அடுத்த நாள் காலையில் நாங்கள் ஆனைக்கட்டி டூரிஸ்ட் பிளேஸுக்கு தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த ஆனைக்கட்டி எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு இருபத்தி ஒம்பது கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த ஆனைக்கட்டி இருக்குது. இந்த ஆனைக்கட்டி வந்து ஒரு கொடைக்கானல் மாதிரி ஒரு பிளேஸ் தான்.
நைட்டான யானை.
நாங்கள் போகிற வழியில இந்த அழகான ஒரு ஆறை பார்த்தோம். பார்த்த உடனே நாங்கள் கால் நனைக்க போயிட்டோம். இந்த தண்ணி பார்க்க அவ்வளோ கிளியராக இருந்துச்சு. ஆனால் என்ன ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. என்னால் நான் உள்ளே குளிக்கலான்னு பார்த்தேன், ஆனால் ஜில்லுன்னு இருந்ததுனால நான் அப்படியே வந்துட்டேன். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா அட்டப்பாடி போகிற வழியில தான் இருக்கோம். அங்கே இந்த அழகான ஒரு காட்சியை பார்த்தோம். மலை ஃபுல்லாக மலை, தென்னந்தோப்பு, அப்புறம் அங்கே ஒரு பிரிட்ஜ்லாம் கூட இருக்குது. அந்த தண்ணியெல்லாம் கீழே இறங்கி போய் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த ஆற்றுக்கிட்ட இந்த பிரிட்ஜில் தான் நிற்கிறோம்.
இந்த பிரிட்ஜில் தான் மலையாள படம் சூஃபியும் சுஜாதையும் அந்த படத்தோட ஷூட்டிங் இங்கே தான் எடுத்தாங்க. படம் எடுக்கிற அளவுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஏரியா இது. இங்கே இங்கே சூப்பராக இருக்கு இந்த இடம். ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது இந்த ஏரியா. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த தண்ணி பாருங்க, ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா இருக்கு. உள்ள இருக்க உள்ள வந்து கூழாங்கல்லு தான் இருக்கு. அது அது கொண்டு தெரியுது. நான் எவ்வளோ தூரத்துல இருக்கேன் பாருங்க. அந்த தண்ணிக்கும் பிரிட்ஜுக்கும் எவ்வளோ ஹைட்டு பாருங்க. அந்த பிரிட்ஜு உண்மையில ரொம்ப ஹைட்டா இருந்துச்சு, ரொம்ப நீளமாவும் இருந்துச்சு. நாங்க அந்த முடிச்சிட்டு வியூ பாயிண்ட்டுக்கு வந்தோம். அந்த வியூ பாயிண்ட்ல பார்த்தா அவ்வளோ குரங்கு. முறுக்கு வேணுமா? அத்தை இங்க வீடியோ. ஓய் ஓய், இந்தா இந்தா உனக்கு, இந்தா உனக்கு, இந்தா. சரி இந்தா உனக்கு, உனக்கு வேணுமா? இந்தா. அவ்வளவுதான், இனி இல்ல, காலி. உனக்கு வேணுமா? இந்தா. ஏய் ஷூ, இந்தா இந்தா நீ வச்சுக்கோ. ஏய் உனக்கு இல்ல, இந்தா நீ வச்சுக்கோ, இந்தா நீ வச்சுக்கோ. அம்மா இன்னொன்னு கொடுங்க. எங்க உட்கார்ந்துருக்கு பாரு. எங்க தான் எங்க வேணுமா? மேல பாருங்க. இது வந்து ஃபைவ் டேஸ் டூரோட பார்ட் த்ரீ வீடியோ.
போன பார்ட்லாம் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். அடுத்து நாங்கள் எந்த டூரிஸ்ட் பிளேஸ் போக போகிறோன்னா ஏற்காடுக்கு தான் போக போகிறோம். உண்மையிலே சொல்லணும்னா ரொம்ப சுவாரஸ்யமான பிளேஸ் அது. நல்லா என்ஜாய் பண்ணேன் நான். நீங்களும் உங்களுக்கும் கண்டிப்பாக அது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ஒரு வாட்டியாவது ஏற்காடு விசிட் பண்ணி பாருங்கள். ஏற்காடோட ஃபுல் வீடியோ வந்துட்டு பார்ட் ஃபோரில் வரும், மறக்காமல் அதையும் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்ட் ஃபோரில் சந்திப்போம்.
எங்க அது ஒரு வேலையா?